சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல.
ஒரு கை ஓசை ஷூட்டிங்காக வந்தேன் இல்லையா மெட்ராஸில், ஜெர்னலிஸ்ட் வந்து இந்த ஃபோட்டோ.
இப்படிதான் இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்துல. uthiripookkal, ஒரு கை ஓசைலாம் நடிச்சிட்டு இருந்தபோது.
நான் ஜீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன் பாம்பேல. யாரும் நான் இங்கே சொன்ன யாரும் நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க. இந்த படத்தை பார்த்தா mahendran சார் வந்து uthiripookkal உங்களை கமிட் பண்ணாரு.
ஆமாம் ஆமாம். நண்டில் ஆக்ட் பண்ணுறதுக்கு போனால் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது. அப்போது நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கல, வேண்டாம் இது இந்த ஃபீல்டே வேண்டாம், விட்டு போகலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நண்டு டைம்ல mahendran சார் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. அவருக்கும் என் மேலே ரொம்ப கோபம் வந்தது. 2018 நவம்பர்ல வந்தாங்க இல்லையா, அப்போது ஒரு நல்லிருந்து ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு.
உங்களோட ஃபேவரட்டை நீங்க சொல்லுங்க. அஞ்சு director mahendran சார்.
இது கம்பேர் பண்ண முடியாது. அப்படி
என்னெல்லாம் ஒரு ஆப்ஷன் சொல்லணும்.
mahendran சார் எனக்கு கடவுள் மாதிரி. ரொம்ப மோசம் இது.
தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள், இயக்குநர்கள் யாராவது படம் பார்த்துட்டு அப்படின்னா அது எல்லாருக்கும் பிடிச்ச படம் uthiripookkal வந்து தமிழ் சினிமாவில் அப்ப இருந்தவங்களும் சரி, அதுக்கப்புறம் வந்தவங்களும் சரி, எல்லாருடைய ஃபேவரட் டாப் 10 எடுத்தீங்கன்னா uthiripookkal கண்டிப்பா இருக்கும். அந்த காலகட்டத்தில் யாராவது உங்களை தொடர்பு கொண்டு பேசினாங்களா, இயக்குநர்களோ நடிகர்களோ அந்த படம் பார்த்துட்டு?
அது டப்பிங் நடக்கும்போது நினைக்கிறேன். அப்புறம் சிவகுமார் சார் மீட் பண்ணேன். அப்புறம் நண்டு ஷூட்டிங் டைமில் rajinikanth சார் மீட் பண்ணேன். அப்புறம் kamal haasan என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் இருந்தார் இங்கே கோகிலா டைம்ல ரெண்டு பேர் பைக்கில் சுற்றிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது.
ஆனந்த விகடன், விகடனுடைய மார்க் வந்து தமிழ்நாட்டில் எப்பவுமே வந்து மிகப்பெரிய மதிப்பு உண்டு. என்ன மார்க் போடுறாங்க ஒரு ஒரு படத்துக்குன்னு எல்லாருமே சினிமால இருந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. uthiripookkal வந்து விகடன் கொடுத்தது இத்தனை வருஷத்துல வந்து 4வது அதிகபட்ச மதிப்பெண் 58 மார்க் கொடுத்தாங்க 100க்கு உதிரி பூக்களுக்கு. இன்னைக்கும் இந்திய சினிமாவில் டாப் 100ன்னு எடுத்தீங்கன்னா uthiripookkal ஒரு படமா இருக்கு. ஸோ அந்த கௌரவங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது அப்போ எனக்கு தெரியாது. இப்போ ஆன் லுக்கர்லேயே பார்த்தேன், 100 ஃபிலிம்ஸே இது ஒரு ஃபிலிம் இது அப்படி. ஷூட்டிங் நடக்கும்போது எனக்கு தெரியாது அது. அது அப்புறம் இவ்வளோ இம்பேக்ட் பண்ண போகிறதுன்னு அது எனக்கு தெரியாது. அப்புறம் இப்போது எல்லாம் மேகசின்ல எல்லாம் வந்ததே, அதை பார்த்து எனக்கு அது நான் எக்ஸ்பெக்டே பண்ணல ஆக்சுவலி.
ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாம். தியேட்டர்ல பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இப்போ நீங்க சொன்னீங்களா கேரக்டரை மறந்து நான் பார்த்தேன்னு, மொத்த படமா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
என்னாச்சுன்னா, நான் இங்கே கெஸ்ட் மாதிரி வருது, கொஞ்சம் ஆக்ட் பண்ணுறது போகிறது பாம்பேக்கு அப்படி இருந்தது. இங்கே என்ன நடக்குது, மேகசினில் என்ன வருது ஒன்றும் தெரியாது எனக்கு. கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போகிறேன் அப்படி இருந்தது. ஃபிலிம் ஹிட் ஆன அப்புறம் சாரு ஹாசன் சாருக்கு எனக்கு ஒரு லெட்டர் எழுதாங்க. சொன்னாங்க, உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ ஹிட்டாக இருக்குது இந்த ஃபிலிம், எல்லா மேகசினில் இதை பற்றியே வந்துட்டு இருக்கு, உங்கள் ஆக்டிங் எல்லோரும் ரொம்ப இது பண்ணுறாங்க, நீ ஒரு வாட்டி வந்து பாரு, மணி எழுதாங்க, நீ வா இங்கே எங்கள் கூட இருந்து நீ இந்த ஃபிலிம் பாரு வான்னு இது இன்விடேஷன் கொடுத்தாங்க எனக்கு. நான் உன்னை இன்வைட் பண்ணுறேன், she joins me inviting you அப்படி சொன்னாங்க சர்வண்ணா. அப்புறம் நான் போனேன் அது பார்க்குறதுக்கு. அங்கே போனால் அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாச்சு. எல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு சல்வார் கமீஸ், அப்போ நான் சல்வார் கமீஸ் ஜீன்ஸ் அப்படியே போட்டுட்டு இருந்தேன் பாம்பேல. என் கேரக்டரும் நான் இருக்கிறது சம்மந்தமே இல்லை, அப்படியே இருந்தேன்.
சம்மந்தமே இல்லை.
ஸோ அவர் கூட நான் போனேன். ஆடியன்ஸ் கூட பார்க்கணும் uthiripookkal ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த ரியாக்ஷன் இல்லையா ஆடியன்ஸ் கூட, ஆடியன்ஸ் ரியாக்ஷன் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அது ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்க இறக்குற காட்சியே எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து பால்லாம் ஊற்றும் போது ஷாருக் ஹாசன் சாரோடையும் சரி, உங்களுடைய சிஸ்டரும் சரி, உங்களோடது முடிஞ்சதுக்கு அப்புறம் படம் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவர் திருப்பியும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறது அதெல்லாம் போகும்.
ம் ம்
இறுதி காட்சி இப்போ வரைக்குமே பல பேருக்கு அது ஒரு பெரிய ஒரு இப்போ அந்த தாக்கம். இப்போ நான் கூட பார்த்தேன், எனக்கே கூட இறுதி காட்சி அந்த காட்சி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடும், நமக்கு கண்ணெல்லாம் கலங்கிரும். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு தியேட்டர்ல பார்க்கும்போது? ஏன்னா ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு நீங்க போங்க அப்பா குளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவார் விஜயன் சார்.
ரொம்ப டச்சிங்காக இருக்குது, ரொம்ப டச்சிங். எல்லாரும் ஸ்டாப் பண்ணுறாங்க இல்லையா, அது போகாதுன்னு சுந்தர் இவருங்க எல்லாம் ஹோல் வில்லேஜ் இது சூசைட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க இல்லையா, அது ரொம்ப டச்சிங்காக இருக்குது. எஸ்பெஷலி குழந்தைகிட்ட பேசிட்டு அப்புறம் அப்பா குளிச்சுட்டு வர அப்படி போகிறாங்க இல்லையா, ரொம்ப டச்சிங்காக இருக்குது.
உங்களுக்கும் ரொம்ப அது இருந்துச்சு படம் பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அந்த உங்களோட ரெண்டு காட்சியுமே, நீங்க இருக்கிற காட்சியும் சரி, அவர் இறக்குற காட்சியும் சரி, அது ரொம்ப பெரிய பாதிப்பை இன்னைக்கு வரைக்குமே இருக்கு.
ஆமாம் ஆமாம்
uthiripookkal சொன்னாலே நமக்கு அந்த காட்சியை பார்க்கறதுக்கே நமக்கு அது ஒரு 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 பயம் இருக்கும் மனசுல, ஐயோ அப்படின்னு.
ஆமாம்
ஏன்னா அது முடிஞ்ச அந்த ரெண்டு குழந்தைங்களை மட்டும் தனியா காட்டுவாங்க கடைசியில, அப்படியே அந்த கரையோரமா நடந்து வர மாதிரி வச்சு ஃப்ரேம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிருப்பாரு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அடுத்து நீங்க பண்ற படம் ஒரு கை ஓசை. அந்த படம் பாக்யராஜ் சாருடைய ரெண்டாவது படம். அது mahendran சார் ரெண்டாவது படமும் uthiripookkal முள்ளு மலரும் பண்ணிட்டு பண்றாங்க.
ரெண்டாவது படம். ஆமாம். ம்
தற்செயலா நடந்ததா இல்லைன்னா இது எப்படி இருந்துச்சு? ரெண்டு பேருமே ரெண்டாவது படம் வந்து உங்களை கமிட் பண்ணிருக்காங்க.
எனக்கு அப்போ தெரியாது இது ரெண்டாவது படம் எனக்கு தெரியாது. அவர் இங்கே வந்து இங்கே ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருந்தது பெங்களூரில், 1980 ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அதில் அப்போது என் ஃபிலிம் இருந்தது, எங்கள் uthiripookkal இருந்தது. அதுக்கு நான் வந்திருந்தேன். அப்போது பாக்யராஜ் சார் இங்கே வந்து எனக்கு ஸ்டோரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது ரொம்ப ஜாலியாக நல்ல அவ்வளோ அழுற சீன் இல்லை, அது பிடிச்சது.
சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அதுல நிறைய.
ஆமாம் ஆமாம். ம் டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம் அது, அது பிடிச்சிருக்கு எனக்கு. பாக்யராஜ் சார் ரொம்ப நல்ல டைரக்டர். என்னன்னா அவரே ப்ரொடியூசர் இருந்தார். அங்கே இந்த மாதிரி அசோக்குமார் மாதிரி யாரும் இருக்கல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த ஃபுல் இந்த ஃபிலிமில் நல்ல ட்ரீட்மெண்ட் இருந்தது.
அப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசு டைலாக் இருந்தது. ஆனால் அப்போது எனக்கு கொஞ்சம் தமிழ் பேசுகிறதுக்கு எனக்கு வந்தது. அது
ஓ, அந்த படத்துலயே நீங்க நல்லா பேச ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க?
நல்லா பேச நான் சமாளிக்க முடியும் அப்படி இருந்தது.
இல்ல இல்ல, அதாவது உங்களால சமாளிக்க முடியும்.
ஏன்னா ஷூட்டிங் அங்கே ஒரு வீட்டில் இருந்தது. அங்கே நிறைய பெண் பசங்களெல்லாம் இருந்தார். அவருக்கு தமிழ் விட்டு வேறு எதுவுமே லாங்குவேஜ் கிடையாது.
ஓ, பேசி ஆகணும்.
அவர் கூட பேச எனக்கு தமிழ் வந்தது. கொஞ்சம் ஒரு 4 லைன் டைலாக்ஸ் அப்படியெல்லாம் இருந்தது. அது நான் ஈஸியாக பேசிட்டேன். ரொம்ப நல்ல டைரக்டர் அவங்க, ரொம்ப நல்ல பர்சன்.
அந்த படம் சூப்பர். அந்த படம் தொடங்குறதே உங்களதுல இருந்து தான் தொடங்கும், உங்களோட காட்சியில இருந்து தான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊருக்கு வர்றது ஒரு மாட்டு வண்டியில எங்க போறதுன்னே தெரியாத ஒரு கதாபாத்திரம்.
ம் ம் ம்
அவங்க வந்து டாக்டர் வந்து ஒரு ஒரு வில்லேஜா சொல்லிட்டே இருப்பாரு. சரி, கடைசியில இந்த வில்லேஜுக்கு போங்க அப்படின்னு சொல்லி போவீங்க.
ரொம்ப என்டர்டெய்னிங் ஃபிலிம், வெரி என்டர்டெய்னர் இல்லையா பாக்யராஜ் சார்?
உங்களுடைய அறிமுக காட்சிகள், நீங்க அந்த ஊருக்குள்ள வந்ததுல இருந்து அவர் தொடர்ந்து தற்கொலை முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு.
ம்.
அங்கெல்லாம் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க அவரை பார்த்து பார்த்து.
ஆமாம்.
இந்த தண்டவாளத்துல தலையை வைக்கிறதாகட்டும், இதுல கிணத்துல குதிக்கிறது, தூக்கு கயிறுல தொங்குறதுன்னு அந்த காட்சிகள்.
ம் ம்.
ஏன்னா நீங்க தொடர்ந்து சோகமா நடிச்சுட்டே இருக்கீங்க ஒரு ஒரு படங்கள்லயும்.
ஆமாம்.
இப்ப ஹேமாவதி, சாவித்ரி, உதிரி பூக்கள்னு. இந்த படத்துல ஆனா சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆரம்பத்துல இருந்தே. அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு நடிக்கும் போது?
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பாக்யராஜ் சார் ரொம்ப நல்ல ஆக்டர் இல்லையா? காமெடி டைமிங் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க இன்னசென்ட்டாக ஆக்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஒரு சீன் ஞாபகம் வருது. உங்களோட கிளினிக் வருவார், வந்துட்டு இந்த வாத்தை பிடிச்சி வந்து கேட்பாரு, என்ன வாத்தி எண்ணெய் வச்சு சொல்றீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். ஆ. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு லென்த்தி டைலாக் தான் இருக்கும்ல, நீங்க வாத்தோட சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
வாத்து வந்து அதுக்கு ஒரு கம்பேரிசன் சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்
இந்த வானத்தை சுட்டா வாத்து தானே செத்துருச்சுன்னு சொல்லி படுத்துக்கோ, அதை வச்சு கம்பேர் பண்ணிருப்பீங்க.
ஆமாம்.
ஈஸியா இருந்துச்சு நிறைய பக்க வசனங்கள் பேசுறதுக்கு?
அது நான் பைஹார்ட் பண்ணேன்.
சொல்லி கொடுப்பாரா பாக்யராஜ் சார் நடிக்கிறது?
ஆமாம்.
இல்ல mahendran சார் மாதிரி வந்து உங்ககிட்ட இருந்து வாங்குவாரா, இல்லைன்னா வந்து அவரே சொல்லி நடிச்சு காட்டுவாரா?
நடிச்சு காட்டுவார்.
ஓ,
நடிச்சு காட்டுவார். டைலாக் சொல்லி கொடுத்து அந்த சேஞ்சஸ் வந்து அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி சொல்லுவார்.
அதுல உங்களுக்கு யாரோட நல்ல பழக்கம் இருந்துச்சு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு?
அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பொன்னின்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தார். பொன்னியோடைய அம்மா நல்லா இருந்தது. அந்த ஃபுல் அட்மாஸ்பியர் நான் என்ஜாய் பண்ணேன் அங்கே. இந்த மாதிரி uthiripookkal மாதிரி இருக்குல்ல. உங்களுக்கு யாரோ உங்கள் மேலே கோப்பம் வச்சுட்டு உங்கள் ஃபேமிலியில் யாருக்கா கோப்பம் இருந்தால் எப்படி இருக்கும் இங்கே இல்லையா? அப்படி இருந்தது அங்கே uthiripookkal டைம்ல. இங்கே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்தது.
ஜாலியா இருந்துச்சு. ஆரம்பத்துல ஒன்று சொன்னீங்க, எனக்கு குழந்தைங்கன்னா அவ்வளவு பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது அது நிஜமாவே போல எல்லா படங்கள்லயுமே குழந்தைங்களுக்கு அம்மாவாவே நடிச்சிருப்பீங்க நீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நண்டா ஆகட்டும், இந்த படம் இந்திராவாகட்டும், எல்லாத்துலயுமே.
ஆமாம்
இந்த படத்துலயும் ஒரு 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 5-6 வயசு குழந்தைக்கு அம்மாவா நடிச்சிருப்பீங்க நீங்க.
ஆமாம். ம் ம்.
இப்ப இந்த கதையுமே ஒரு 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 சோக முடிவு தான், ஒரு பேத்தட்டிக் எண்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
uthiripookkal எப்படியோ இந்த படத்துலயும் அப்படி இருக்கும். பட் உங்களுக்கு அப்படி இருக்காது. நீங்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு முடிவு தான் இருக்கும். நீங்க விரும்பின காதலரே நீங்க கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த படத்தோட கதை உங்களுக்கு கேட்கும் போது எப்படி இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு முடிவு? ஏன்னா பாக்யராஜ் சார் பேச முடியாம இருப்பாரு, பேச்சு வந்துரும், ஆனா சொல்லிக்க மாட்டாரு உங்ககிட்ட. கடைசியில அவர் தனியாவே இருப்பாரு.
ஆ ஆ ஆ.
ஸோ உங்களுக்கு அந்த இறுதி காட்சி எடுத்தது அதெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எதானா அது எண்ட் இல்லையா, அது ஒரு மிக்சர் மாதிரி. அது ஹாப்பினஸ் இருக்கும், அங்கே கொஞ்சம் சேட்னஸ் இருக்கும். எண்டு கொஞ்சம் பாக்யராஜ் சார் வியூவில் பார்த்தா அது கொஞ்சம் இது ட்ராஜிக் எண்டு.
சோகமான முடிவு தான்.
ஸோ சோகமான, ஆமாம் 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 ம் ம்
ஏன்னா அவர் பேசணும்னு ஆசைப்படும் போது அவரால் பேச முடியாது. ஆனா இப்ப அவரு பேச முடியும். இல்ல நான் பேசல, நான் அப்படியே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாரு.
ஆமாம். ஸோ அது சேட் எண்டிங்குன்னே சொல்ல முடியும் இல்லையா? சேட் எண்டிங் அது.
ஏன்னா கதையே இப்ப பாருங்களேன், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த கதை இருக்கும். ஒரு ஊருக்கு வராங்க இவங்க, திருப்பி உங்ககிட்ட இருந்தா முடியும். கடைசியில இந்த அதே மாட்டு வண்டியில இந்த ஊரை விட்டு போற மாதிரி, அப்படியே உங்க குழந்தை இப்ப உங்களுடைய காதலரோட சேர்ந்து போற மாதிரி இருக்கும். அந்த படத்தோட வரவேற்பு எப்படி இருந்துச்சு அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு?
அது ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது இல்லையா? அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அந்த ஃபில்ம். அதை பற்றி யாரும் பேசல, எல்லாரும் நான் மீட் பண்ண எல்லாம் பேசுகிறதெல்லாம் uthiripookkal பற்றியே.
ஓ,
அதில் சொன்னாங்க அந்த என்டர்டெய்னிங்காக இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன பார்த்தா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றதே uthiripookkal.
uthiripookkal தான். இப்ப திரும்பியும் நண்டு படத்துல எப்படி உங்களை mahendran சார் மறுபடியும் உங்களை கேஸ்ட் பண்றாரு? ஏன்னா இடையில வந்து அவரு ஜானி பண்ணிட்டாரு, பூட்டாத பூட்டுகள் பண்ணியிருந்தாரு, நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணியிருந்தாரு, இடையில அந்த ஒரு 3 படம் பண்ணியிருந்தாரு.
ம் ம்
திருப்பியும் நண்டு படம் வரும்போது உங்களை கேஸ்ட் பண்றாரு. அது எப்படி நடந்தது?
சேம் அந்த மாதிரி கேரக்டர் இருந்தது, சோகமான கேரக்டர் அது இருந்தது. அந்த ஸ்டோரி யார் அந்த ஸ்டோரியை சொல்லுங்க?
சிவசங்கரி மேம் எழுதுனாங்க.
சிவசங்கரி. நான் மீட் பண்ணியிருக்கேன் அவர். அதில் சீதாக்கு இது கேன்சர் வருது, இவர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா uthiripookkal நான் சத்து போகிறேன், எங்கேயோ சத்து போகிறேன், வேண்டாம் அப்படி.
இதுலயுமா அப்படின்றது.
அங்கே போன நண்டில் ஆக்ட் பண்ணுறதுக்கு போனால் திரும்பி அசோக்குமார், ஐயோ எப்படி சின்ன சின்ன ரொம்ப இன்சிடென்ட் எல்லாம் நடந்தது அங்கே, ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது. அப்போது நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கல நண்டு ஷூட்டிங் டைமில். வேண்டாம் இது, இந்த ஃபீல்டே வேண்டாம், விட்டு போகலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஹாப்பி.
ஆனா அந்த படத்துல அவருக்கு 2 அசிஸ்டன்ட்ஸுமே வந்து விமன் இருந்தாங்க. விஜயலட்சுமி மேம் அதை இருந்தாங்க நினைக்கிறேன் அந்த டைம். சுஹாசினி மேம் 2 பேருமே அதுல இருந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு அசிஸ்ட் பண்ணாங்கல்ல.
விஜயலட்சுமி இருந்தாங்க.
பேர் விஜயலட்சுமி,
விஜயலட்சுமி மெயின் இருந்தாங்க விஜயலட்சுமி. ஆமாம்.
சுஹாசினி மேமும் இருந்தாங்க அந்த படத்துல.
சுவாசினி.
அவங்க அப்போ அப்படியே உங்களுக்கு ஒரு அந்த ஒரு கம்பேனியன் சொல்லுவாங்களா, உங்களுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு இருந்தது அவங்களுக்கு, அவங்களோட
குட்டி பத்மினி இருந்தார்.
ஃப்ரெண்டு. ஆமா.
குட்டி பத்மினி கூட எனக்கு நல்லா ரேப்ப இருந்தது. 70% ஷூட்டிங் முடிஞ்சுது. ஒரு 30% கொடைக்கானல்ல அந்த சாங் இல்லையா, ஹிந்தி ஃபிலிம் சாங், அது இருந்தது.
ம். ஆமாமா. கேசே அந்த
பேசிக்கவும் அது இருந்தது. லக்னோவில் ஷூட்டிங் இருந்தது. நாங்கள் எல்லாம் இதுக்கு போனோம், கொடைக்கானல் போனோம். அங்கே கொஞ்சம் அவர் பிஹேவியர்ல கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு, அசோக்குமாரோட பிஹேவியர். அந்த எல்லா படம் ஷூட்டிங் எல்லாம் முடித்து சென்னைக்கு வந்த அப்புறம் அந்த ரஷஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு காமிச்சாங்க. Look Ashwini, I made you look so beautiful. நான் உன்னை எப்படி பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்கேன் பாரு. அது எதுக்குன்னா நல்லா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். எதுக்குன்னா நெஞ்சத்தை கிள்ளாதே, அந்த அவார்டு நிஜத்துக்குள்ள இருந்தது.
நேஷனல் அவார்டு வாங்கினாரு.
அந்த ஜூரியில ரங்கா இருந்தார். என்கிட்ட வந்து சொன்னாங்க, பாரு இப்போ எனக்கு கிடைக்கலன்னா எப்போ கிடைக்காது இந்த அவார்டு, நீ ரங்கா கிட்டே சொல்லி எனக்கு கொடுக்கறதுக்காக எல்லாத்துக்கும் ஓட் பண்ணுறதுக்கு சொல்லு அப்படி சொன்னாங்க. ஃபுல் கலரே சேஞ்ச். லக்னோக்கு போனால் நல்லா பேசிட்டு இருந்தார். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் இல்லையா நான் இங்கே பார்த்தது. அங்கே நான் சொன்னேன், ஹேமாவதி முதல் காமெடியன் சொன்னேன், இங்கே அசோக் குமார் இப்படியெல்லாம் கலர் சேஞ்ச் இல்லையா.
ம், ம், ம். இதெல்லாம் தான் உங்களுக்கு அப்புறம் தொடர்ந்து நடிக்கிறதுக்கு பெரிய விருப்பம் இல்லாம போச்சோ? நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
ஃபஸ்ட்டே நான் டிசைட் பண்ணிட்டு இருந்தேன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஆக்ட் பண்ணுறது வேண்டான்னு. ஆனால் இப்போ நான் ஹாப்பியாக இருக்கலே இல்லையா? ஸோ
சினிமாவில் உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வு தரல உங்களுக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூழ்நிலை அமையல அந்த மாதிரி. எனக்கு சினிமாவில் இந்த மாதிரி சின்ன கசப்பான அனுபவங்கள் இருந்தது, அதனால எனக்கு பெருசா உடன்பாடு இல்லைன்னு சொன்னீங்க. mahendran சார் கிட்ட தமிழ் சினிமாவில் 2 படம் நீங்க பண்ணிருக்கீங்க அவரோட, அவர்கிட்ட எப்பயா ஷேர் பண்ணிருக்கீங்களா இது விஷயமா?
இல்லை, அப்படியெல்லாம் ஷேர் பண்ணிக்கல, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன் இருக்கல. ஆனால் நண்டு டைம்ல mahendran சார் கூட என்னமோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. அவருக்கும் என் மேல ரொம்ப கோபம் வந்தது. அப்படியே சின்ன சின்ன என்னமோ நடந்தது. அது அப்போது எல்லாம் சேர்த்து எனக்கு பீஸ் ஆஃப் மைண்டே இருக்கல.
இப்ப நீங்க இதெல்லாம் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டா இருந்துச்சு இந்த 2 படமும். ஒரு கை ஓசையாகட்டும், uthiripookkal ஆகட்டும். இந்த படம் அப்படி கிடையாது, சிட்டில நடக்கிற மாதிரி. இப்ப நீங்க சொன்னீங்க லக்னோல கொஞ்சம் போர்ஷன்ஸ் இருந்திருக்கும், இங்க சென்னையில எடுத்ததா அந்த போர்ஷன்? இந்த ஏன்னா ஒரு மாதிரி நிறைய போர்ஷன்ஸ் இருப்பாங்க.
சென்னை சென்னை நடந்தது.
ஒரு பக்கம் வெண்ணிற ஆடை மூர்த்தி சார் இருப்பாரு, செந்தாமரை சார் இருக்காரு, நிறைய கொஞ்சம் கலகலன்னு மக்களா இருப்பாங்க, குட்டி பத்மினி இருக்காங்க அப்படின்னும் போது அது எப்படி இருந்துச்சு ஷூட்டிங் அனுபவம்?
ஆமாம் ஆமாம். ஆ ம் ம்
ஏன்னா இவங்க நிறைய ஆர்டிஸ்டா நிறைய பேர் இருந்தாங்கல்ல.
நிறைய பேர் இருந்தாங்க. அவர் கூட எல்லாம் எனக்கு நல்லா பேசிட்டு நல்லா இது இருந்தது.
உங்களுடைய அந்த படத்துல கணவராக நடிச்சவர் சுரேஷ் அவர்கள், ஸோ அவரோட லைக் அதிகம் பேசக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சுதா படத்தோட ஷூட்டிங் அப்பெல்லாம்?
இல்லை, அவர் கூட கான்டாக்டே கிடையாது எனக்கு.
ilaiyaraja சாருடைய இசை இந்த படத்துலயுமே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். மஞ்சள் வெயில்.
அள்ளி தந்த பூமி இன்னொரு சாங், அது வந்து அதுவும் ரொம்ப அழகான ஒரு பாட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஹிந்தியில ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அந்த பாடல்கள்லாம் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் நான் என்ஜாய் பண்ணேன் அந்த ஆக்டிங் பார்ட், நான் என்ஜாய் பண்ணேன். அந்த மஞ்சள் வெயில் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த பாட்டு.
ஏன்னா லிப்ஸிங் நீங்க பாடி அப்படியே வர மாதிரி இருக்கும், மாண்டேஜா இருக்காது அது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த படத்துடைய இறுதி காட்சி நீங்க சொன்ன மாதிரி சிவசங்கரி மேம் எழுதுனதுல வந்து முடிவு வேற மாதிரி இருக்கும். இதுல வந்து கதாநாயகன் மாத்திருப்பாரு. இப்ப நிறைய பேர் இப்ப சமீபத்துல அமரன் ஒரு படம் வந்தது, அமரன் சிவகார்த்திகேயன் நடிச்ச ஒரு படம் வந்திருக்கு. ஸோ அந்த படத்துல ஒரு இறுதி காட்சியில் வரும்போது வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா சாய் பல்லவின்னு ஒரு நடிகை இருக்காங்க, இப்ப நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஸ்டப்பனா, அதாவது வந்து அழவே மாட்டாங்க. ஏன்னா அவர் சொல்லியிருப்பாரு, எப்பவுமே நீ அழக்கூடாது, நான் இறந்தா கூட அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அழவே எல்லாரும் அழுவாங்க, இவங்க அழவே மாட்டாங்க. அவருடைய உடலை பார்க்கும்போது அப்படியே தான் இருப்பாங்க. அந்த படத்துல நண்டு படத்துல கிளைமாக்ஸ்ல அவர் இறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஸ்டபனா இருப்பீங்க, நீங்க அழ மாட்டீங்க, சோகமா அப்படியே இருப்பீங்க, குழந்தைய வச்சுட்டு இருப்பீங்க.
ம்
ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதுக்கு அப்புறமா தான் ரொம்ப அழ ஆரம்பிப்பீங்க, தட்டி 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 அழுவீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அந்த காட்சி எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு? mahendran சார் சொன்னாரா நீங்க வந்து?
mahendran சொன்னார், ஃபஸ்ட்டு நீ Shock ஆயிருக்கே, உனக்கு அழுதுக்கு வரல, அது அப்புறம் ஆம்புலன்ஸ் போகும்போது அங்கே அழணும் அப்படி சொன்னாங்க. ஆமாம், அது அவ்வளோ ஞாபகம் இல்லை. அது பாருங்கள், இப்போ நீங்கள் சொன்ன அப்புறம் அதுக்கு ஞாபகம் வந்தது.
நண்டு பட டைம்ல வந்து கமல் சார், rajini சார் எல்லாம் வந்து பார்த்ததா சொன்னீங்க நீங்க. கமல் சார் வந்து கோகிலா டைம்ல பாத்தீங்களா?
ஆ
இல்ல அவங்களெல்லாம் பார்த்ததா சொன்னீங்களா?
இல்லை, kamal haasan வந்து தான் ஷூட்டிங் டைமில் அங்கே வந்தாங்க. நீங்கள் எங்கே ஃபிலிம் ஃபெஸ்டிவல் டைமில் ரங்கா கிட்டேல வந்து பேசுவோம். அப்போது நான் 2-3 தடவை நான் மீட் பண்ணியிருக்கேன். சாரு அண்ணன் வீட்டில் ஒரு வாட்டி நான் சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன் டின்னருக்கு.
ம்ஹும்.
அப்போது அங்கே இருந்தார் kamal haasan, வாணி கணபதி எல்லாம் இருந்தார் அப்போது.
நீங்க uthiripookkal நடிச்சதுக்கு அப்புறமா இங்க ஷூட் வரும்போதெல்லாம் நீங்க அப்ப போயிருக்கீங்க வீட்டுக்கு, ஷாருக் சார் வீட்டுக்கு.
ஆமாம், ஷூட்டிங் அப்போ ஷூட்டிங் டைம்லேயே போயிருந்தேன். ஷூட்டிங் டைமில் போயிருந்தேன்.
rajini சார் எங்க சந்திச்சீங்க நீங்க?
டப்பிங் நடக்கும்போது இங்கே ஹேமாவதி டப்பிங் பார்த்தேன், யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணலை. இங்கே நண்டு ஷூட்டிங் டைமில் அங்கே வந்தாங்க. அப்போ mahendran சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவ்வளோதான்.
rajini சாரும் நண்டு ஷூட்டிங் அப்போ வந்திருந்தாங்க.
ஷூட்டிங் டைமில் அங்கே வந்தாங்க.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கம், ரெண்டு பேரும், mahendran சாரும் rajini சாருமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
mahendran சார் உங்களை வச்சு 2 படங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவர் பண்ண படங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் அவர் எல்லாருக்கும் பிடித்த ஒரு படங்களா இருக்கு. அவருடைய வளர்ச்சி, அவருடைய படங்கள், மற்ற படங்கள் நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஜானி பார்த்திருக்கேன், நெஞ்சத்தை கிள்ளாதே பார்த்திருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஜானி. நெஞ்சத்தை கிள்ளாதே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. அவங்க ஃபிலிம் எல்லாம் ஒரு போயம் மாதிரி இல்லையா, ரொம்ப டச் ஆகிடும், உள்ளே டச் ஆகிடும்.
அவரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா பெங்களூருக்கு இங்க வந்தபோது உங்களை மீட் பண்ணதா நாங்க அந்த போட்டோ கூட நான் பார்த்திருக்கேன்.
ஆமாம், ஆமாம் ஆமாம், 2018 நவம்பர் மாதத்துல வந்தாங்க.
அப்பா மாசம் கூட ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
ஆமாம், நவம்பர் 2018 ஏப்ரல் ரங்கா இறந்து போயிட்டாங்க. ஸோ நவம்பரில் வந்தாங்க. uthiripookkal ஹிட் ஆன அப்புறமா அவங்க ஒய்ஃப், நான் ஜாஸ்மின் பாபினை கூப்பிட்டுட்டு இருந்தேன். பாபி அவர் எனக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பட்டுப்புடவை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இப்போ 2018 நவம்பரில் வந்தாங்க இல்லையா, அப்போது ஒரு நல்லிருந்து ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு. ரொம்ப டைம் இல்லை உட்காந்து பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதத்துல, மார்ச்சா ஏப்ரல், ஏப்ரல் ஏப்ரல்
ஏப்ரல்ல தவறிட்டாங்க அவங்க. 2019 ஏப்ரல் அந்த டைம்ல நினைக்கிறேன், மார்ச் ஏப்ரல். அப்ப என்ன பேசினாங்க அந்த? ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்களா இல்ல இடையில எப்பயா பாத்துட்டு இருந்தீங்களா நீங்க அவரை?
இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்.
ஆரம்பத்துல அந்த ஹேமாவதின்னு சொல்லும் போது வந்து அதுல நான் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பேன் அப்படிலாம் சொன்னீங்க. சில போட்டோஸ் வந்து உங்களோட போட்டோஸ் இடையில காட்டுனீங்க. ஸோ அது மக்களும் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க பாருங்க பாருங்க எப்படி இருந்தேன் நான் அப்போ, எப்படி இருந்தேன் ஃபிலிமில் எப்படி இருந்தேன் பாருங்க.
முதல் படம் இல்லையா ஹேமாவதி.
முதல் படம், ஆமாம், ஹேமாவதி.
ஸோ இந்த பா பொதுவா வந்து ஒரு ஒரு பெண் வந்து நடிக்க வராங்கன்னா வந்து அவங்க ரொம்ப அழகா இருக்கணும் பாக்குறதுக்கு. இதுல கத்திக்கிட்டு ஸ்கிரீன் பண்றது வந்துட்டு
ஆ, அதில் விடுங்க, என்ன கெட்டப் பாருங்க. அந்த நெக்ஸ்ட் இது பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கெட்டப்.
நெக்ஸ்ட் தான். பா, இதோ கண்ணுல ஃபுல்லா கிளிசரின் அது இல்ல நிஜமான அழுகையா அது?
ஆமா, ஃபுல். ஆ பாருங்க,
ரொம்ப கஷ்டமா இருக்குமா இந்த போட்டோ திருப்பி பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு திரும்ப?
கஷ்டமே அப்படியே ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் அப்படின்னு இல்ல, இப்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
இப்போ நான் சிரிச்சிட்டு இருப்பேன் பாருங்க. ம், ஆமாம்,
இதோ இந்த போட்டோ சாவித்ரியில வந்து.
அது சாவித்திரி ஃபோட்டோ. இது இது பார்த்து mahendran சார் இது பண்ணது.
ஓகே, இந்த லுக்கை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்தா mahendran சார் வந்து uthiripookkal உங்களை கமிட் பண்ணாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே, சிரிச்ச முகமா இருக்கே இந்த போட்டோ.
அது ஃபிலிம் ஃபோட்டோ இல்லை, இது ஃபிலிம் இல்லை.
ஓ, பிலிம்ல தான் சிரிக்கவே வைக்கலையே
அப்படி அப்படி நான் இப்படி இருந்தேன்.
இப்படி இருந்தது. வாவ், இதுதான் ஆக்சுவல் ashwini அவர்கள் இல்லையா?
இது ஆக்சுவல். இது மேக்கப் இல்லை, ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இது நான் ஒரு வருஷம் ஷூட்டிங்காக வந்தேன் இல்லையா மெட்ராஸில் காஞ்சி ஹோட்டலில் இருந்தேன். அப்போது அங்கே யாரோ வந்து இது இந்த ஃபோட்டோ, யாரோ ஜெர்னலிஸ்ட் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்து.
காஞ்சி ஹோட்டல்ல இருந்தபோது வந்து எடுத்த போட்டோ இது.
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றும் இல்லை.
மேக்கப்லாம் எதுவுமே இல்லாம இருந்தபோது.
ஆமாம்,
ஸோ மக்கள் பார்க்கணும்னு நிஜமா நினைக்கிறேன் நான். பாருங்க, இப்படிதான் இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்துல. uthiripookkal, ஒரு கை ஓசைலாம் நடிச்சிட்டு இருந்தபோது. ஸோ மேக்கப்லாம் இல்லாம ashwini மேம் இவ்வளோ அழகா இப்படி இருந்திருக்காங்க. ஆனா ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இல்லையா? இது மேக்கப்லாம் இல்லாதது இல்லையா?
மேக்கப் இல்லை, இதுக்கு நார்மலாக இருக்குது.
அவ்வளோ அழகா இருக்கீங்க இதுல. நார்மலா தான், நார்மலா இருந்தாலுமே அந்த பாருங்க டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு மாடர்ன் ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் வந்து பொதுவான இப்படி போட தான் பிடிக்குமா உங்களுக்கு? மும்பைல வளர்ந்த பொண்ணு அப்படின்றதுனால கேட்கிறேன், சிட்டில இருந்ததுனால.
ஆ அப்போ நான் ஜீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன் பாம்பேல. யாரும் நான் இங்கே சொன்ன யாரும் நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க. அதுதான்
டோட்டலி சேஞ்ச். அந்த ஜீன்ஸ் போட்ட அப்போ என்ன லுக்ஸ், இந்த லுக்ஸ் எல்லாம் டோட்டல் டிஃப்ரெண்ட்.
ஃபுல்லா சாரீஸ் தான் இதுல வரும்போது. இங்க ஆனா ஃபுல்லா மாடர்ன் ட்ரெஸ். இது பெரிய வியப்பா இருக்கும் மக்களுக்கு, இது இப்படிதான் இருந்திருக்காங்க அப்ப. சின்ன குட்டி கேம் அது, these are that அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஒர்க் பண்ணவங்க டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ்லாம் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன், அந்த ஆப்ஷன் சொல்றேன். ஸோ உங்களோட ஃபேவரட்டை நீங்க சொல்லுங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? Actor Vijayan sir, Sarath Babu sir.
Sarath Babu sir.
Okay, Sarath Babu sir, baby Anju.
Anju.
Okay okay, baby Anju, Charuhasan sir.
Anju.
Anju Senthamarai sir.
Anju Anju.
Anju தான். அஞ்சு பாக்கியராஜ் சார்.
அஞ்சு.
ஓ, அஞ்சு குட்டி பத்மினி.
அஞ்சு.
அஞ்சு நாசர்.
அஞ்சு.
அஞ்சு சுஹாசினி.
அஞ்சு.
அஞ்சு அனுஹாசன்.
அஞ்சு.
ஓ, ரெண்டு பொண்ணுல அப்ப அஞ்சு தான். அனுஹாசனும் பொண்ணு தான் இந்திரால. Okay, Anju director Mahendran sir.
இது கம்பேர் பண்ண முடியாது அப்படி.
என்னெல்லாம் ஒரு ஆப்ஷன் சொல்லணும்.
மகேந்திர சார் எனக்கு கடவுள் மாதிரி. Mahendran சார்.
ஃபேவரட் வந்து mahendran சார் தான் லாஸ்டா. சூப்பர்.